தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். கருணையும் அன்பின் செல்வந்தரும் படைப்பின் ஆண்டவருமான என் இறைவா, நீர் எனக்கு தந்துள்ள அனைத்து ஆசிர்வாதங்களையும் நன்மைகளையும் நினைத்து நான் உமக்கு நன்றி கூறுகின்றேன். படைப்பு அனைத்தையும் சேர்ந்து நான் உம்மை துதித்து ஆராதிக்கின்றேன். என் இயேசுவே, இன்று நான் காண்பதையும் கேட்பதையும் சிந்திப்பதையும் செயல்படுவதையும் நேரிடுவதையும் அதற்கு ஏதுவான அனைத்தையும் என் இதயத்தை பாதிப்பவைகளையும் அவ்வப்போது உலகமெங்கும் ஒப்புக் கொடுக்கும் திருப்பலியோடு இணைந்து பரிசுத்த அன்னையின் மாசற்ற திரு இதயத்தின் வழியாக நான் உமக்கு காணிக்கையாக்குகின்றேன். இறைவா, என் தாய் தந்தையர்களுடைய முன்னோர்களுடையவும் அனைத்து உலக மக்களின் பரி பாவ பரிகாரத்திற்காகவும் ஆன்மாக்களின் மீட்புக்காகவும் இந்த அர்ப்பணத்தை நீர் ஏற்றுக்கொள்ளும். பிறருக்கு வேதனையோ வருத்தமோ பெயரை கொடு கெடுக்கும் யாதொன்றும் என்னிலிருந்து ஏற்படாதவாறு என் பேச்சுகளில் கவனத்தோடும் என் செயல்பாடுகளில் விவேகத்தோடும் செயலாற்ற எனக்கு உதவியருளும். ஆன்ம பலத்தால் கோபத்தை அன்பாக்கி பகிர்ந்திடவும் அன்பால் பழிவாங்கும் சிந்தனைகளை வெற்றி கொள்ளவும் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் சமாதானத்தை இழந்து விடாமல் உம்மை அடைக்கலமாக்கி நான் வாழ எனக்கு உதவி தந்தருளும். ஆமேன்.